புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் பத்து, இறைவார்த்தைகள் இருபத்தி ஒன்று தொடக்கம் இருபத்தி நான்கு. அக்காலத்தில் இயேசு தூய ஆவியால் பேருவகை அடைந்து, தந்தையே, விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன். ஏனெனில் ஞானிகளுக்கும் அறிஞர்களுக்கும் இவற்றை மறைத்து குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தினீர். ஆம் தந்தையே, இதுவே உமது திருவுளம் என்றார். என் தந்தை எல்லாவற்றையும் என்னிடத்தில் ஒப்படைத்திருக்கிறார். தந்தையை தவிர வேறு எவரும் மகனை அறியார். தந்தை யாரென்று மகனுக்கு தெரியும். மகன் யாருக்கு வெளிப்படுத்த விரும்புகின்றாரோ அவருக்கும் தெரியும். வேறு எவரும் தந்தையை அறியார் என்று கூறினார். பின்பு அவர் தம் சீடர் பக்கம் திரும்பி அவர்களிடம் தனியாக, நீங்கள் காண்பவற்றை காணும் வாய்ப்பு பெற்றோர் பேறு பெற்றோர். ஏனெனில் பல இறைவாக்கினர்களும் அரசர்களும் நீங்கள் காண்பவற்றை காண விரும்பினார்கள், ஆனால் அவர்கள் காணவில்லை. நீங்கள் கேட்பதை கேட்க விரும்பினார்கள், ஆனால் அவர்கள் கேட்கவில்லை என நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்று கூறினார். சிந்தனை: ஞானிகளுக்கும் அறிஞர்களுக்கும் வெளிப்படுத்தாதவற்றை சிறுவர்களுக்கு வெளிப்படுத்தியதால் இயேசு தந்தையை புகழ்வதை நாம் இன்று வாசிக்க கேட்கின்றோம். மனித வாழ்வும் மகிழ்ச்சியும் பின்னி பிணைந்தவை. பலவற்றுக்காக நாம் மகிழ்கின்றோம், கொண்டாடுகின்றோம். போட்டியிலே வெற்றி பெற்றால், பரீட்சையிலே சித்தி அடைந்தால், பதவி உயர்வு கிடைத்தால் என்று பல விடயங்களுக்காக நாங்கள் மகிழ்ந்து கொண்டாடி வருகின்றோம். ஆனாலும் உண்மையான மகிழ்ச்சி என்பது ஆன்மீக இயல்புடையது. அது மனித உணர்ச்சிகளில் பொங்கி வழியும் ஒரு கொடையாகும். இயேசு தூய ஆவியில் மகிழ்ந்தார். அவருடைய மகிழ்ச்சி முழுமையானது. தந்தையுடனும் தூய ஆவியாருடனுமான அவருடைய ஒன்றிப்பு முழுமையானது. நாம் அதை நினைத்து கூட பார்க்க முடியாது. எனவே அவர் அனுபவித்த அந்த நிறைவான ஆன்மீக மகிழ்ச்சி பொங்கியது. அவருடைய மனித உள்ளத்தில் அது நிறைந்து வழிந்தது. தந்தையே, விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவரே என்ற அவரது செபம் அறிவு சார்ந்த ஒரு செயற்பாடல்ல, அல்லது இயேசு இங்கே பகிரங்கமான ஓர் அறிக்கை விடுகின்றார் என்றும் அல்ல. மாறாக அவருடைய மனித இயல்பு தெய்வீக வல்லமை கொண்ட மகிழ்ச்சியினால் அந்த நேரத்தில் நிறைந்திருந்ததை வெளிப்படுத்துகின்றது.
உண்மையான ஆன்மீக மகிழ்ச்சி ஒருபோதும் அடைக்கப்பட்டு மூடப்பட்டிருப்பதல்ல. அது எப்போதும் நிரம்பி வழிந்து மற்றவர்களின் வாழ்வை தொடும் வல்லமை கொண்டது. தன்னுடைய மனித சாயலிலே இயேசு அனுபவித்த இந்த மகிழ்ச்சி மனித சாயலை மேலும் உயர்த்தி விடுகின்றது. அதனால் நாங்களும் இயேசுவோடு இணைந்து தூய ஆவியாரில் இந்த மகிழ்ச்சியை அனுபவிக்க முடியும் என்று இயேசு கூறுகின்றார். ஆக நாங்கள் ஆண்டவருக்கு முன்பாக எம்மை தாழ்த்தி கொள்ளும் போதுதான் அது சாத்தியமாகும். தந்தை தம்மை சிறுவர்களுக்கு வெளிப்படுத்தியதால் இயேசு தந்தையை புகழ்கின்றார். அதுவே இயேசுவின் மகிழ்ச்சிக்கு காரணம். கடவுளின் பார்வையிலே சிறுவர்களாய் இருப்பது என்பது முழுமையாக கடவுளை நம்புவது, திறந்த உள்ளத்தோடு அவரை அணுகி வருவது, அனைத்திற்கும் அவரிலே தங்கியிருப்பது ஆகும். இதற்கு எதிரானது எங்களுடைய அறிவிலும் ஞானத்திலும் தங்கியிருப்பதாகும். இது எங்களை தற்பெருமை கொள்ள இட்டுச் செல்வதோடு கடவுளிடம் இருந்து எங்களை தூர விலகிச் செல்லவும் வழிவகுக்கும். உண்மையான தாழ்ச்சி என்பது கடவுளுக்கு முன்பாக ஒருவர் தனக்குத்தானே நேர்மையாக இருப்பதாகும். தாழ்ச்சி எங்களை சிறுவர்களாக ஆக்கும். ஏனென்றால் நாங்கள் சிறிய ஆன்மீக குழந்தைகள். எங்களுக்கு கடவுள் ஒரு தந்தையாக இருக்க வேண்டும் என்ற உண்மையை கண்டுணரச் செய்யும். நாங்கள் ஞானமுடையவர்கள், அறிவாளிகள் என்று ஆண்டவருக்கு முன்பாக நடித்தால் நாங்கள் மடியர்கள் என்பதை அங்கே வெளிப்படுத்தி விடுகிறோம். செபம். ஆண்டவரே, உமது ஞானத்தில் நாங்கள் வளர எங்களுக்கு உமது ஞானத்தை தாரும். ஆமென்.